அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு சிவபெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். தகப்பனாருக்கும் மகனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் கவனமாக இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் பிரச்சனையை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலில் நீங்கள் கவனமான முறையில் செயல்படுத்த வேண்டியது உங்களுக்கு அதிக ஒரு லாபத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு, சுக்கிரன், புதன். அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருப்பதால் நடக்காது என்று எதையுமே நினைக்காமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்புடன் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். கிரகங்களின் சஞ்சாரத்தில் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. மனநிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சிந்தித்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால் பண வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். உடல் உபாதைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் வரலாம். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புது நண்பர்கள் கூறும் வியாபாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பான விஷயத்திற்கு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணிகளை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தி அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் ஒரு நிலை ஏற்படலாம். கவனமாக இருப்பதும் நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் நீங்கள் முழு கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. வயிறு தொடர்பான நோய் நீங்கும். பெண்களுக்காக சதா எதையுமே யோசித்து கொண்டு இருப்பீங்க. எந்த காரியத்திலுமே முடிவு எடுக்கும் முன் நீங்கள் தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையில் யுக்திகளை கையாண்டு உங்களுடைய தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகளின் மூலம் வெற்றியை நீங்கள் காண்பிப்பீங்க. மிகவும் நிறைவானதாகவும் நன்றாகவும் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
அரசியல் துறையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக, தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம், வாய்ப்புகள் குவியும். அது மட்டும் இல்லாமல் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாகும், கடன்கள் குறையக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாராக இருக்குது. உடல்நிலை சோர்வு, கை கால் மூட்டுகளில் வலி, அதிலும் விரைந்து செயல்பட முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மனைவியுடைய உடல்நல பாதிப்புகள் உண்டாகி உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது நல்லது. இந்த காலகட்டத்தில் நல்ல பல ஆன்மீக கருத்துக்கள் கேட்பதன் மூலம் ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் உங்களுடைய செல்ல மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் உங்களுடைய தொழில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். சுபகாரிய செலவுகள் ஏற்பட்டு வீட்டில் மகிழ்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். புதிய தொழில் முயற்சிகளில் பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அன்பு மனைவியின் ஆதரவால் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. தெய்வ வாக்கு மூலம் வருமானம் பெருகும். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும். நட்பு வட்டம் உங்களுக்கு விரிவடையும். அரசாங்கத்தில் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்துமே சாதகமாக முடியும். கடன் கொடுத்தவர்களிடம் சுலபமாக கடனை நீங்கள் திருப்பி பெற்று விடுவீங்க. மனைவியின் விருப்பப்படி அனைத்து பொருட்களுமே வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. இருப்பினுமே வரவுக்கு செலவுகளை வைத்து கொண்டு முயற்சி செய்வது நல்லது. கடினமான வேலை மற்றும் நம்மால் செய்ய முடியாது என ஒதுக்கி வைத்த வேலைகளை எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரபலமானவர்களின் அன்பு நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. முன் கோபத்தை குறைத்து உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பண வரவு ஓரளவு சிறப்பாக இருக்கு. திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூலமான பலன்கள் அடைய முடியும். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகள் தடைகளுக்கு பின்பு வெற்றி கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் தோன்றலாம். புத்திர வழியில சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கும் உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுபகாரியங்கள் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் விழாக்கோணம் பூணக்கூடியதாகவும் இருக்குது. திடீரென ஏற்படக்கூடிய வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்த தலைமை பதவிகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஞாபகங்களை நினைவுபடுத்தும் விதமாக பழைய நண்பரின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வகையில் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு வீட்டு வேலைகளுக்கு அலுவலக வேலைகளும் எந்தவித குழப்பமும் இன்றி செய்து முடிப்பாங்க. தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படக்கூடியதாகவும் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை திருப்தி தருவதாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கக்கூடும், சரியாகிவிடும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாகும். சக ஊழியர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகக்கூடும் என்பதால் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறைவதாக இருக்கும். கடன்களை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்திற்கு மாற்றவோ சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதன் பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதாலையும் கல்விக்காக பிள்ளைகள் வெளிநாடு செல்வாங்க. வழக்கறிஞர்கள் தொழிலில் மேன்மை அடைவாங்க. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருப்பதால அரசாங்க கடன்களை நீங்கள் அடைக்காவிட்டாலும் சிறு சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் உங்களுடைய தொழிலை நீங்கள் கொண்டு வருவது சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு நீங்கள் எள் தீபம் ஏற்றுவது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. யாரையும் நீங்கள் எந்த விதத்திலும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை அறிந்தவர்கள், சிறு துறமும் பல் துலக்க உதவும் என்பதை உணர்ந்தவர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் வேலை செய்யும் பெண்களுக்கு சக பெண் ஊழியர்களும் தங்களுடைய குடும்ப விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரிகளுக்கு சொந்த செலவில் செய்யும் பெண்களுக்கு தங்களுடைய செலவில் தொழில்நுட்பத்தை புகுத்துவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.